அப்படியா Balaji, thanks brother. Shahjahan brother இருங்க பார்த்துடுறேன் பிரதர். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க? டைம் என்ன? Good night, good morning, work இருக்கு. ஓகே முருகன், போய் தூங்குங்க. Hi hi hi. PK star hi brother, welcome. Hi Suman ji, hello. துபாயில் ரெண்டு பேரும் வீட்டில் தாங்க இருக்கோம் பிரதர்.
பிரியா எல்லாரும் சேர்ந்து பிரியாவுக்கு குடுத்துட்டாங்களா? எஸ்எஸ்
ராம் ராம் கோவம். ஏன் கோவம் கேட்குறீங்களா?
யார் யார் இருக்கீங்க?
ஹாய்
எஸ்எஸ் ஏழை சிரிப்பு
சகோ ஏழையின் சிரிப்பு பிரதர் சொல்லுங்க பிரதர். சக்திவேல் ஹாய். சக்திவேல் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? யாரை கேட்குறீங்க திரு?
பிரியாவுக்கு தான்.
புரியல. இல்லை சரண்யா சிஸ்டர் சொல்லுங்கம்மா, சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? ஆமாம், பூர்வீகம், அதுக்கு முன்னாடி பூர்வீகம், ஆர்வீகம், கார்வீகம், எல்லா வீகமும் நமக்கு துபாய் தான்.
துபாய் குறுக்கு சந்து, துபாய் மேட்டுத்தெரு, துபாய் பள்ளம், துபாய் ரோடு.
பிகே சொல்லுங்க. எல்லாமே துபாய் தான்.
போதுமா? எல்லாமே துபாய். துபாய் தான்.
ட்ரூ வேர்ட்ஸ், தேங்க்யூப்பா.
நாங்க சாப்பிடுறது கூட துபாய் தாங்க.
ஹாய் மோனிகா.
இப்போ உக்காந்து பேசுறது கூட துபாய் தான். நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு நாள் வாங்க. ஒரு 2 பாண்டு மணல கொட்டி துபாய் தான் காட்டுறோம்.
ஆமாம் பாலாஜி, என்ன பண்ண சொல்றீங்கப்பா? பக்கத்துல யாரு மாமாங்க?
2 பாண்டு மணல் வாங்கி கொட்டி.
அப்படியே சிங்கம் உங்க அம்மாவுக்கு குடுடா, நீ பிறந்திருக்க மாட்ட. டேஷ உங்க அம்மாவுக்கு வாங்கி குடுறா. நீ எப்படா பிறந்திருப்ப? கக்கி விட்ட நாய்ங்களா? பேடு கமெண்ட் போற எல்லா புறம்போக்கு டேஷ்க்குமே சொல்றேன்டா. ஆமா ஏழையன் சிரிப்பு பிரதர், ட்ரை பண்றேன். Thank you Jai brother.
ஆதி தேவதை வந்திருக்காரு பாரு.
துபாய் அழகு நாடு, அழகான நாடு பிரதர்.
ஆமா.
வெயில் பிரதர், ஃபுல்லா பில்டிங் மட்டும்தான். நம்ம தமிழ்நாடு மாதிரி கிடையாது பிரதர்.
அக்கா என்னோட நெக்ஸ்ட் கமெண்ட பாருங்க.
சூப்பர் அக்கா, ஹாய்.
மாமா மாட்டி விட போறேனா? புரியலையே என்னது?
யார் பிரியா அக்கா?
ஆ.
என்னோட நெக்ஸ்ட் கமெண்ட் பாருங்க. என்ன பிரியா போட்டு விடு, என்னன்னு பாப்போம். எங்க பாப்போம், மாமாவை கேட்போம்.
என்னம்மா என்ன பத்தி சொல்லுன்னு இருக்க?
Hi Daniel for Trichy, ஹாய்ப்பா. சத்தியன் தானே, ஹாய். வாங்க பிரதீப், ஹலோ. சாப்பிட்டாச்சா பிரதீப்? அதனால தான் பாலாஜி என்ன பண்றது? திருச்சி சிவகுமார் பிரதர் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹாய். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
ஒரு கத ஒரு கத ஒண்ணு இருக்கு.
Thank you Kumar, thank you so much. Hi Jayaram, thank you so much.
அந்த கத சொல்லட்டா?
மாமா காமிக்கணுமா? மாமா வந்து இப்போ லைவ் வரமாட்டார், லேட்டாக வருவார். கமலேஷ் ஹாய்.
என்னோட நேம் சுமிங்க. என்னதான் சொல்ல வரேனா பிகே? நான் சத்தியமா ஒண்ணுமே சொல்ல வரலையே. ஹாய் அக்கா. Hi Deepak. Dubai brother hi.
இதுவும் நல்லா தான் இருக்குங்கம்மா.
ம்.
இப்படியே வச்சுட்டு அவிஞ்சு போச்சு.
ம்.
காட்டி, காட்டி, காட்டி அது புடிச்சிக்கிச்சு.
அவனு எஸ்.
அந்த அளவுக்கு பவரு.
மாமாவா? மாமா ஹாய் சொல்லுங்க கார்த்திக்கு.
ஹாய். மறுபடியும் கார்த்தியா?
I think எந்த கார்த்தியும் தெரியாது. அவன் அடுத்த எவனா வேற எந்த கார்த்தியாச்சும் கமெண்ட் போட்டானா அவனை நம்ம கா டேஷ்ன்னு கேட்டுருவோம். தேவா ஹாய். பிரியா.
என்ன ஊரு கார்த்திங்க நீங்க? எந்த ஊர்ல இருந்தா வரீங்களோ? கார்த்தி, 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 கார்த்தின்னு வரீங்களே!
மாமா எஸ்டர்டே சொன்னாரு எனக்கு அக்காவுக்கும்.
மேரேஜ் ஆகல. ஓ!
சொன்னாரு பிரியா சொன்னாரு. அப்படியா சொன்னாரு? அப்படியா? எங்க பக்கத்து வீட்ல யாருமே எனக்கு தெரியாதுப்பா. எனக்கு பக்கத்து வீடே கிடையாது. சுத்தி பில்டிங் தான் இருக்கு. நான் ஏன்ப்பா கண்டுபிடிக்கணும்? தங்கப்புள்ள, பொள்ளாச்சி சரவணன்.
ஆமாம்மா. என்னம்மா நீ உனக்கு தெரியாதா? நேத்து நைட் நான் சொன்னேன்லம்மா.